வணக்கம். பெங்களூர் அருகே கடந்த மாதம் 19ஆம் தேதி ரயில் தண்டவாளத்தில் வாலிபர் ஒருவர் ரயில் மோதி இறந்து கிடந்தார். அவரது உடல் 2 துண்டுகளாக கிடந்தது. அவர் ரயில் விபத்தில் இறந்திருக்கலாம் என்று கருதிய போலீசார் அவரது உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அவரது உடம்பில் தலை, கை, கழுத்து பகுதியில் சந்தேகத்திற்கு இடமான காயங்கள் இருந்தது பிரேத பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து இது கொலையாக இருக்கலாம் என்று கருதிய போலீசார் விசாரணையை தொடங்கினார்கள். இதற்காக தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. கொலை செய்யப்பட்டு கிடந்தவரின் சட்டை பையில் பஸ் டிக்கெட் ஒன்றும் இருந்தது. அந்த டிக்கெட் ஓசூரிலிருந்து பெங்களூருக்கு எடுக்கப்பட்டு இருந்தது. தனிப்படை போலீசார் உடனே ஓசூருக்கு புறப்பட்டும் சென்றனர். அவர்கள் ஓசூர் ரயில் நிலையத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமரா பதிவுகளையும் முழுமையாக ஆய்வும் செய்தனர். 70 கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்த பிறகு ஓசூரிலிருந்து பெங்களூர் செல்லும் பஸ்ஸில் கொலை செய்யப்பட்டவரும் அவருடன் ஒரு பெண்ணும் ஏறுவது பதிவாகி இருந்தது. இதையடுத்து கண்காணிப்பு கேமராவில் பதிவான கொலை செய்யப்பட்ட நபரின் புகைப்படத்தை தமிழக எல்லையோர மாவட்டத்தில் உள்ள அனைத்து போலீஸ் நிலையத்திற்கும் பெங்களூரு போலீசார் அனுப்பி வைத்தனர். இதில்தான் துப்பும் கிடைத்தது. கொலை செய்யப்பட்டவரின் பெயர் லோகநாதன் என்பது தெரிய வந்தது. இவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவர் என்றும் கிரைனைட் பாலிஷ் செய்யும் வேலை செய்து வருகிறார் என்பதும் தெரிய வந்தது. அவரை காணவில்லை என்று அவரது குடும்பத்தினர் ஏற்கனவே சூளகிரி போலீசில் புகாரும் கொடுத்திருந்தனர். மேலும் லோகநாதன் குடும்பத்தில் விசாரித்த போது லோகநாதனுக்கும் ஓசூரில் பூ வியாபாரம் செய்து வந்த சத்யா என்ற பெண்ணும் கள்ள தொடர்பில் இருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் மேற்கொண்டு விசாரித்த போது சத்யாவிற்கு ஏற்கனவே வரதராஜன் என்புடன் திருமணமாகி இருந்தது. கணவரை வைத்துக்கொண்டே லோகநாதனுடனும் 4 ஆண்டுகளாக சத்யா லிவிங் உறவில் வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சத்தியவாணியின் நடத்தையில் லோகநாதனுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அவர் சத்தியவாணியை கண்காணித்த போதுதான் அவர் வரதராஜன் என்பவரை திருமணம் செய்து குடும்பம் நடத்துவதும் தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த லோகநாதன் சத்தியவாணியை தன்னுடன் வரும்படியும் அழைத்திருக்கிறார். அவருடன் செல்ல விரும்பாத சத்தியவாணி வரதராஜனிடம் தெரிவித்தும் இருக்கிறார். சத்யாவிற்கு திருமணமான விவகாரம் தெரிய வந்ததுடன் இது குறித்து சத்யாவுடன் லோகநாதன் தகராறும் செய்திருக்கிறார். சத்யாவிற்கும் வரதராஜனுக்கும் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்புதான் திருமணமும் நடந்துள்ளது. திருமணத்திற்கு பிறகும் 2 பேருடன் ஒருவருக்கொருவர் தெரியாமல் சத்யா வாழ்ந்து வந்துள்ளார். லோகநாதனுடன் வாடகை வீடு எடுத்து தங்கியும் இருந்தார். அதோடு இந்த பிரச்சனை பெரியதானதுடன் பிரச்சனை போலீஸ் நிலையம் வரை சென்றுள்ளது. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி லோகநாதனிடம் வாங்கிய பொருட்கள் அனைத்தையுமே சத்யா திருப்பி கொடுத்துவிட வேண்டும் என்று பேசி முடித்தனர். இதையடுத்து லோகநாதனை சத்யா வாடகைக்கு வாழ்ந்த வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு ஏற்கனவே சத்யாவின் கணவனான வரதராஜன் தனது கூட்டாளியுடன் பதுங்கியிருந்தார். லோகநாதன் வந்ததுமே அவரை அடித்து கொலை செய்து ரயில் தண்டவாளத்தில் தூக்கி போட்டது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. இது குறித்து சத்யாவிடம் விசாரித்த போது லோகநாதனுடன் 4 ஆண்டுகள் லிவிங் உறவில் வாழ்ந்ததாகவும் ஒரு ஆண்டுக்கு முன்புதான் ரகசியமாக திருமணம் செய்து கொண்டதாகவும் இது வெளியே தெரிந்ததும் தன்னுடன் மட்டும் வாழ வேண்டும் என்று லோகநாதன் தெரிவித்தார் என்றும் ஏற்கனவே கணவனிடம் சொல்லி லோகநாதனை கொலை செய்ததாக தெரிவித்துள்ளார்.